சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம், இது சன்னலுக்கு வெளியே. இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை ராயப்பேட்டை இந்திய அதிகாரிகள் சங்க அரங்கத்தில் நடைபெற்ற 53வது கவிதை உறவு ஆண்டு மலர் வெளியீடு மற்றும் எழுத்தாளர் ervadi radhakrishnan அவர்களின் நூல்கள் வெளியீட்டு விழா நிகழ்வின் தொகுப்பு. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஏர்வாடியாரின் ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் பேசுவதில்லை, எல்லாம் நன்மைக்கே போன்ற நூல்களானது வெளியிடப்பட்டதனைத் தொடர்ந்து விழா மலரினை வெளியிட்டு தலைமை உரையினை நிகழ்த்தினார் பத்மபூஷன் முனைவர் நல்லி குப்புசாமி அவர்கள். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
சந்தோஷம் இருக்கும் இடம் சந்தோஷம் இருப்பது இயல்புதானே. பிஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக பல நாடுகளில் தமிழ் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் திருவள்ளுவர் சிலையை நிறுவச் செய்திருக்கின்றார். கவிதை உறவு சார்பில் குரல் நெறி காவலர் என்று இவருக்கு ஒரு பட்டம் தரலாம் என்பது என்னுடைய பரிந்துரை. பிரபல எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்கள் இலக்கியத்தால் இந்தியாவை இணைத்தவர். தேசத்தின் எல்லா மாநிலங்களுக்கும் சென்று அங்குள்ள எழுத்தாளர்களை பேட்டி கண்டு அவர்களை பற்றி மற்ற மாநிலத்தினர் தெரிந்து கொள்ள வழிவகுத்தவர். இவர் நான் ஃபிக்ஷன் ரைட்டரும் கூட. ஒருவரே இந்த இரண்டு துறைகளிலும் புகழ் பெறுவது என்பது அரிதிலும் அரிது. அந்த சாதனை செய்து காட்டியிருப்பவர் இவர். உயர் திரு இறை என்பவர்கள் IAS அதிகாரியாகவும் தலைமைச் செயலராகவும் அறிந்தவர்கள் பலர் என்றாலும் இவருக்கு எழுத்தாளர், பேச்சாளர் என்ற முறையிலும் தமிழ்நாட்டில் அதிக செல்வாக்கு இருக்கின்றது. மனதில் பதித்து கொள்வதையெல்லாம் அருமையாக எழுதுபவர், அருமையாக பேசுபவர். இது இவரது தனி சிறப்பு.
கலைமாமணி ஏர்வாடி S.ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவரது நூல்களானது அறிஞர் பெருமக்கள் பலரால் வெளியிடப்பட்டது. இது தவிர 53வது கவிதை உறவு ஆண்டு மலரும் வெளியிடப்பட்டது. விமர்சையாக நடைபெற்ற இந்நிகழ்வில் கலைமாமணி ஏர்வாடி S.ராதாகிருஷ்ணன் அவர்கள் விழாவிற்கு வந்தவர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்றிருந்தார்.
காஞ்சிக்கு சென்றால் காலாட்டி கொண்டே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வேலை செய்யாம காலாட்டிட்டு சாப்பிட முடியாது. நெசவு தொழில் செய்கின்ற ஒரு அற்புதமான பணியை விளக்குகின்ற ஒரு பழமொழி அது. அப்படி காஞ்சியில் இருக்கின்ற மாணவர்கள், அதுவும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கென்றே நிலா ஒளி பள்ளி என்கின்ற ஒரு பள்ளியை தொடங்கி எத்தனையோ மாணவர்கள் அதன் மூலமாக படித்து 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று 12ஆம் வகுப்பு முடித்து கல்லூரி முடித்து இந்திய தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளிலும் வெற்றி பெற்று இன்று இந்திய அளவில் அரசு பணிகளில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்பேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய, லட்சியவாதிகளை உருவாக்கிய பெருமை ஐயா அவர்களுக்கு சாரும்.
சிலர் வளமையான நாட்களில் நம்மோடு உறவாடுவார்கள், வாடிய காலத்தில் நம்மை விட்டு விலகுவார்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கந்தல் துணி கூறுவதைப் போல ஒரு கவிதையை எழுதியிருப்பார். வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்து விட்டால் மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி என்கின்ற அருமையான பாடலை எழுதியிருப்பார். அதை போல வாடிய காலத்தில் கூட அவர் என்னிடம் வந்து பழகியவர். மதுரையில் ஒழுங்கு நடவடிக்கை ஆணையராக நான் ஒதுங்கியிருந்த காலத்திலும் அவர் என்னை வந்து சந்தித்து பழகி பல நாட்கள் கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக்கொண்டவர் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அவரோடு பேசுகிற போது எண்ணற்ற உவமைகளும் எண்ணற்ற சம்பவங்களும் தெரித்து விடுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு முறை அவர் என்னிடம் சொன்னார், தமிழ்நாட்டில் பலர் கேடயத்தை வைத்து கொண்டு அலைகிறார்கள், ஆனால் அவர்களிடம் வாள் இல்லை என்று சொன்னார். தன்னுடைய சாதியை, மதத்தை, அரசியல் கட்சியை கேடயமாக வைத்து அவர்கள் செய்கிற தவறுகளிலெல்லாம் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்பதைத்தான் அவர் அவ்வாறு குறிப்பிட்டார். பொதுவாகவே நாம் ஒரு மனிதருடைய ஒரு பரிமாணத்தை பார்ப்பதை புத்தர் கதைகளிலிருந்து பார்வையற்றவர்கள் ஒரு யானையை பார்த்து தூணை போல இருந்ததாகவும் முரத்தைப் போல இருந்ததாகவும் சுவரை போல இருந்ததாகவும் கூறியதை எடுத்துக்காட்டாக சொல்வோம். ஒரு மனிதனுடைய முழு பரிமாணத்தை யாரும் அறிய முடியாது. ஒற்றை பரிமாணத்தை மட்டும்தான் நாம் அறிந்து கொண்டு அனைத்தையும் அறிந்ததைப் போல பேசுகிறோம். அனைத்தையும் ஒருங்கிணைத்ததாக ஒரு மனிதன் இருக்கிறான். ஒரு பரிமாணத்தை வைத்து நாம் முடிவு செய்ய முடியாது என்பதற்காக புத்த கதைகளில் அந்த உவமை இடம்பெற்று இருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட ஒரு பச்சோந்தியை பார்த்துவிட்டு இருவர் சண்டை போட்டுக் கொண்டதாக எழுதியிருப்பார். தோற்றம் எப்போதுமே போலியானது, பொய்யானது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த உவமையை அவர் கையாண்டார். ஒரு பச்சோந்தியை பார்த்து ஒருவன் சிவப்பாக இருந்தது என்றும் இன்னொருவன் பழுப்பாக இருந்ததும் சண்டை போடுகிற ஒன்றை பார்த்துவிட்டு வழியில் வந்த ஒருவர், நீங்கள் பார்த்தது பச்சோந்தி, அது சில நேரங்களில் கருப்பாக இருக்கும், சில நேரங்களில் பழுப்பாக இருக்கும், சில நேரங்களில் சிவப்பாக இருக்கும், சில நேரங்களில் பச்சையாக இருக்கும். இருக்கிற இடத்திற்கு ஏற்றவாறு தன்னுடைய உடலின் நிறத்தை மாற்றிக்கொள்கின்ற காரணத்தால் மற்றவற்றிடமிருந்து தப்பித்து வாழ்கின்ற நெறியை அது கற்றுக்கொள்கிறது என்கின்ற அந்த உண்மையை ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியிருப்பார். ervadi radhakrishnan அவர்கள் ஒற்றை பரிமாணத்தை மட்டுமே வைத்து நாம் பல நேரங்களில் கணக்கிடுகிறோம் என்பதற்கு எதிர்மறையான உவமைகளை எல்லாம் கூறாமல் ஆக்கப்பூர்வமான ஒரு உவமையை கூறியிருக்கிறார். அதுதான் மனோரஞ்சித மலரை நாம் மணந்தால் ஒரு சமயத்தில் அது ஒவ்வொரு விதமான நறுமணமாகவும் இன்னொரு நேரத்தில் இன்னொரு விதமான நறுமணமாகவும் இருக்கும் என்கின்ற அந்த அற்புதமான உவமையை அவருடைய ஒரு நூலுக்கு முன்னுரை எழுதுகிற போது நான் அறிந்து கொண்டேன். அவருடைய கவிதைகளை நான் பல இடங்களில் மேற்கோள் காட்டுவதும் உண்டு. பாராட்டு விழாக்களில்தான் உண்மையான பொய்கள் பொய்யல்ல என்று பொய்யாக புரிந்து கொள்ளப்படுகின்றன என்று ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அது இந்த பாராட்டு விழாவுக்கு பொருந்தாது என்று நினைக்கிறேன். வால்டரிடம் இறந்து போன ஒருவரை பற்றிய ஒரு கருத்துரையை கேட்டார்கள். அவர் நல்லவர், மேன்மையானவர், அறிஞர், எப்போதும் உதவி செய்வார், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார், அவளைப் போல உத்தமமானவரை எங்கேயும் காண முடியாது என்று சொல்லிவிட்டு இறுதியாக வால்டர் சொன்னார், நான் சொன்னதெல்லாம் அவர் இறந்திருந்தால்தான் பொருந்தும், உயிரோடு இருந்தால் பொருந்தாது என்று. அதை போல பாராட்டு விழாக்களில் சொல்லப்படுகிற பொய்களை மிகவும் நையாண்டியாக ஏர்வாடி அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருப்பார். 78வது பிறந்த நாள். பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நூல்களை வெளியிடுகிற வழக்கத்தை ஆண்டுதோறும் வைத்து கொண்டு அவர் அதை முறையாக செய்து வருகிறார். அதனால் இந்த 78 வயதிலும் மூளையையும் இதயத்தையும் அவர் சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். எமர்சன் ஒருமுறை கூறுகிற போது ஒன்றை சொன்னார், யார் ஒருவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வயோதிகத்தை அடைவதில்லை என்று. செடியை பார்க்கிறோம், மரத்தை பார்க்கிறோம், கொடியை பார்க்கிறோம், வளர்கிற வரை அது பட்டு போவதில்லை, வளராமல் போகிற போதுதான் பட்டு போகிறது என்று நாம் கூறுகிறோம். அவர் இப்போது இந்த 78வது வயதில் காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் செய்வதற்காக பதிவு செய்து கொண்டு இன்னும் தன்னை ஒரு மாணவனாக கருதி கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இன்று 3 நூல்களை அவர் சார்பாக நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அவர் எழுதிய முதல் நூல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் பேசுவதில்லை என்பதுதான். வெளியிலே இருக்கிற வேலை நாட்களில்தான் வேலையே அதிகம் இருக்கிறது என் வாய்க்கு. அன்றுதான் முட்டாள்களை நான் மேதைகள் என்று சொல்ல நேரிடுகிறது.
நடிப்பவர்களையெல்லாம் நிஜம் என்று நம்ப வேண்டியிருக்கிறது. வாழ்த்துரை கேட்க வருகிறவர்களை வாழ்த்த வேண்டியிருக்கிறது. நிர்பந்திக்கப்படுகின்ற பாராட்டு விழாக்களில் நிஜத்தை பேச முடிவதில்லை. உங்களைப் போல உண்டா என்றால்தான் ஊரில் இருக்கின்ற பலருக்கே உச்சி குளிர்கிறது. பிழைப்பை பார்க்கவும் பொழுதை போக்கவும் பொய்களே எனக்கு பெருந்துணை புரிகின்றன. நான் பொய்களை வைத்துக்கொண்டு பிழைக்கின்ற காரணத்தால் உண்மையால் என்னால் உருப்படியாக முடியவில்லை. பொய்களால் பொழிகிற வாழ்க்கை என்னுடையது. சிக்கல்களிலிருந்து விடுபடவும் தர்ம சங்கடங்களிலிருந்து தப்பிக்கவும் உண்மையை பேசினால் வழியே இல்லை. பொய்யே எனக்கு போக்கிடமாகிறது. அழகாக இருக்கிறேனா என்ற தோழிகளையும் அதிக விலை கொடுத்து வாங்கிய பட்டுச் சேலையை அணிந்து என தனக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்கின்ற மனைவியும் பொய்களை சொல்வதில் அது எனக்கு பெருந்துணை ஆகிறது. இப்படி நான் அதிகம் பேசாத நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் வீட்டில் அடைந்து கிடக்கின்றேன். வீட்டில் இருக்கிற காரணத்தால் அன்று என் வாய்க்கு விடுமுறை. என் மனைவி மட்டுமே பேசுவார், நான் மௌன விரதம். இப்படி பொய் பேசாமல் பொத்திக் கொண்டிருக்கின்ற என்னை வேறு யாரை பற்றி கேட்டாவது, உங்களை பற்றி கேட்டாவது, அல்லது வாழ்த்துரை கேட்டாவது பொய் பேச வைத்து விடாதீர்கள். அதிகம் பேசாத அந்த ஒரு நாளாவது நான் பொய் பேசாமல் ஹரிச்சந்திரனாக இருக்கிறேனா என்பதுதான் அந்த கவிதை.
ஏர்வாடியாரின் நூல்களை வெளியிட்டும் விருதுகளை வழங்கியும் வாழ்த்துரையை வழங்குகின்றார்கள் கவிஞர் முத்துலிங்கம் மற்றும் எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்கள்.
என்னை முதல் முதல் நான் சிவகங்கை அரசர் உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது என்னுடைய கவிதையை முதன் முதல் தன்னுடைய பத்திரிகையில் வெளியிட்டு என்னை கவிஞர் என்று நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவரே கவிஞர் சுரதா தான். அப்பா கண்ணதாசன் வெண்பாவில் சென்ட்ரலில் வெண்பா போட்டி நடத்தினது மாதிரி இலக்கியம் என்ற பத்திரிகையில் குரல் வெண்பா போட்டி நடத்தினார் சுரதா. அதை கேள்வி கேட்பார், அகவற்பாவில் கேள்வி கேட்பார், குரல்பாவில் நம்ம எழுதணும். என்ன கேட்டார்னா, பறக்கும் நாவல் பழம் எது கூறுக, பறக்கும் நாவல் பழம் எது கூறுக. நான் எழுதினேன், பல பேர் எழுதினாங்க, நான் எழுதினேன். திறக்கின்ற தேன்மலரை தேடி வரும் வண்டே பறக்கின்ற நாவற் பழம். எனக்கு தான் பரிசு கிடைச்சது. எப்படி அடுத்து விட்டார். எதையும் மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தவர் அவர். இப்போ எதையும் புதுமையாக புதிய ஓமையில் சொல்லுவார். பூவின் நறுமணத்தை சொல்லும்போது பூ விடுகின்ற கொட்டாவி அதன் நறுமணம் பார். பூ மலரும் போது தானே வாசம் வருது, பூ விடுகின்ற கொட்டாவி அதன் நறுமணம் பார். பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேனை சொல்லும்போது பூவின் வேர்வை அந்த தேன் சொல்லுவார். கடல் அலைகளை சொல்லும்போது தண்ணீர் சுவர்கள் என்பார். தேங்கி கிடக்கின்ற குளங்குட்டையை சொல்லும்போது தண்ணீர் மெத்தை என்பார். ஓடுகின்ற ஆற்றை சொல்லும்போது தண்ணீர் வீதி என்பார். மலைகளை சொல்லும்போது தரை சுமக்கும் சுமைகள் அந்த மலைகள் என்பார். மரங்களை சொல்லும்போது பூமி பெண் தனக்குத்தானே பிடித்து கொள்ளும் குடை அந்த மரம் என்பார். அதை இன்னொரு கவிஞர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டான். கவித்துவத்தை ஒரே வார்த்தையில் அந்த கவித்துவத்தை வெளிப்படுத்தா பாருங்க. மரங்கள் நிழல் நெசவாளர்கள். யார்? சிங்கப்பூரில் இருக்கக்கூட பிச்சினிக்காடு இளங்கோ என்ற கவிஞர். அப்படி இப்போ நிலவை என்ன சொல்லுவோம்? இரவுக்கு தீபம்னு சொல்லுவோம், வான விளக்குன்னு சொல்லுவோம். நான் கூட பல பாடல்கள் எழுதியிருக்கிறேன். சிவாஜி KR Vijaya நடித்த படம் ஊருக்கு ஒரு பிள்ளைன்னு படம். அதில் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு சரியில்லை, நான் எழுத போக எல்லா பாட்டையும் நானே எழுத வேண்டியதாக வந்தது. அதில் கல்வியை பற்றி வரும். அதில் இரவுக்கு தீபம் என்று நிலவுக்கு பேர், அறிவுக்கு தீபம் என்று கல்வியை கூறு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே போல் இன்னொரு படத்தில் குங்குமம் கதை சொல்லுகிற படத்தில் இரவுக்கு விளக்கேற்ற நிலவு வரும், அந்த நிலவுக்கு இவள் முகம் அழகு தரும்னு எழுதியிருப்பேன். அதே போல் இவரும் விளக்குன்னு தான் சொல்கிறாரு சுரதா. ஆனால் நம்ம சொன்னது மாதிரி இல்லாமல் சொல்லுகின்ற முறையே வேறாக இருக்குது பாருங்க. என்ன சொல்கிறார்? எண்ணெய் விளக்கேற்றி வைத்தால் அணையக்கூடும் என்பதனால் அதோ அந்த நீலவானம் வெண்ணெய் விளக்கேற்றுவதை பாரா என்று வெண்ணிலவை அவன் சுட்டி காட்டலானான். வெண்ணிலா வெண்ணெய் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு அப்படி கிளியின் சிவந்த மூக்குக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ உவமைகளை சொன்னார்கள். பச்சை மிளகாய் பழத்தை போன்றது கிளியின் மூக்குன்னு சொன்னார் பாரதிதாசன். கம்பதாசன் சொன்னார் பனம்பழத்தின் முகத்தைப் போலே சிவப்பாக இருக்கிறது கிளியின் மூக்குன்னு சொன்னார். மற்ற கவிஞர்கள்லாம் தொழிலாளியின் அர்த்தம் போல செம்பருத்தி பூ போல இருந்ததெல்லாம் சொன்னாங்க. சுரதா தான் யாருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனையை, யாரும் சொல்ல நினைக்காத சிந்தனையை வெளிப்படுத்தினார் உவமையாக. என்ன சொன்னார்னா, அமரகவி படத்தில் பாகவதர் பாடுற மாதிரி, வெற்றிலை போடாமலே வாய் சிவந்த பச்சை பசுங்கிளிகள் சுற்றி திரிகின்ற கீர்த்திவர்மன் தேசத்திலே பார்க்கின்ற பெண்களின் வாயெல்லாம் கோவை பழம் அப்படின்னு ஒரு தொகையில வரும். அதில் நிலாவை பற்றி ஒரு பாட்டு எழுதி, அதில் 11 வசனமும் வருதான் சுரதா. அதில் பாட்டு 11 பாட்டு எழுதியிருக்கிறார். பிறை நிலாவை சொல்லுவார், யானை தந்தம் போலே பிறை நிலா அப்படிம்பார். அந்த ஓமையிலையும் இந்த இதையும் பார்த்து மயங்கிய பாகவதர் எப்போதுமே 110 பவுனில் செய்த தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார்.
இவருடைய இந்த ஓமையையும் பாடலையும் பார்த்த அவர் கம்பெனிக்கு வரும்போதெல்லாம் இவருக்கு இப்படித்தான் போட வேண்டும் என்று சொல்லி 110 பவுனில் தங்க தட்டு செய்து சுரதாவை சாப்பிட வைத்தவர் தியாகராஜ பாகவதர். அன்றைக்கு கவிஞர்களே அந்த அளவுக்கு மதித்தார்கள் நடிகர்களாக இருந்தவர்களே என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மாதிரி அப்துல் ரஹ்மானை பற்றி எழுதியிருக்கிறார். அதாவது நாங்கள்லாம் பாரதிதாசன் பரம்பரையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உண்மையிலே சுரதா பரம்பரையைச் சேர்ந்தவர்களா. அதாவது சுரதா எழுதிய பிற்பாடு தான் அவரை பார்த்து தான் நாங்கள்லாம் எங்களுக்கு முன்னோடி வழிகாட்டியாக இருந்தவர். நாங்கள் அப்துல் ரஹ்மான், இவர் ஈரோடு தமிழன்பன், எல்லாரும் ஈரோடு தமிழன்பனே சொல்வார். பாரதிதாசன் பரம்பரை என்று எங்களை சொன்னாலும் உண்மையிலே நாங்கள் சுரதாவின் பரம்பரைன்னு சொல்வார். அது மாதிரி அப்துல் ரஹ்மான் சொல்வார். உண்மையான புதுக்கவிதையை முதன் முதல் எழுதியவர் அப்துல் ரஹ்மான். பலர் சொல்வார்கள் பாரதியார், பிச்சைமூர்த்தி அப்படி அதை சொல்வார்களே தவிர அதில் உண்மையான புதுக்கவிதை இவர் தான். புதுக்கவிதையின் பிதாமகன் அப்துல் ரஹ்மான் தான். அதாவது மணலூரில் ஒரு கவியரங்கம், மணலூர்னா மதுரை எழுத்தாளர் மன்றம் நடத்தியது, சிவகங்கை பக்கத்தில் இருக்க மணலூர்லேயும் மதுரையில் இருக்கக்கூடிய கோச்சடையிலையும் ஒரு கவியரங்கம். அந்த ரெண்டு கவியரங்கத்துக்கு யார் தலைமை தாங்கினார்னா அவ்வை துரைசாமி பிள்ளை, அவ்வை நடராஜனுடைய அப்பா. அதில் ரெண்டு கவியரங்கத்திலையும் நானும் பாடினேன், அப்துல் ரஹ்மான் பாடினார், புலவர் வேலவன் மற்றும் நிறைய பேர் பாடினாங்க. அப்போ உண்மையான அற்புதமான சிந்தனையை வெளிப்படுத்தியவர் அப்துல் ரஹ்மான். மணலூரில் மண்கிற தலைப்பில் ஒரு கவியரங்கம் நான் பாடினேன், எல்லாரும் பாடினாங்க, எனக்கு தான் அது கைதட்டல். ஆனால் மிகச்சிறந்த சிந்தனையை வெளிப்படுத்தியவர் அப்துல் ரஹ்மான். சொல்லும்போது சொல்லுவார், அதாவது இது நீங்கள் வசன கவிதைன்னு வச்சுக்கலாம், அல்லது உரை வீச்சுன்னு வைத்து கொண்டாலும் சரி, அல்லது சிலப்பதிகாரத்தில் சொன்னது மாதிரி உரைப்பாட்டு மடை என்றாலும் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். ஏன்னா அப்போது புதுக்கவிதை என்று புழக்கத்தில் கிடையாது, யாரும் சொல்லலை. மண் சொல்கிறது மாதிரி சொல்லுவார். நீங்கள் என் உடலை கொடுமுனையில் கீறினால் கூட உங்களுக்கு சோறு தருவேன், என்னை ஆழமாக தோண்டினால் மண்ணால் வெட்டினால் கூட உங்களுக்கு தண்ணீர் ஊற்றாக தருவேன், அதற்கும் கீழே வெட்டினால் மண்ணெண்ணெய் தருவேன், அதற்கும் கீழே என்னை தோண்டினால் தங்கம் வைரமெல்லாம் தருவேன். அப்படிலாம் இருந்தும் என் மேலே மிதித்து கொண்டு நடக்கிறீர்கள், அதையும் பொறுத்து கொண்டேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது அறிவில்லாத ஒருவனை பார்த்து உன் தலையில் என்ன களிமண்ணான்னு கேட்குறிய, அதை கேட்ட உடனே எனக்கு வருத்தமாக இருக்குது, என் மேலே மிதித்து கொண்டே இப்படியெல்லாம் கேட்கிறீர்களே, நீங்களெல்லாம் மனிதர்கள் தானா அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு கவிதை பூமி சொல்லுதான். குறிஞ்சிகளே என் கொங்கைகள், முல்லை என் முறுவல், மருதம் என் மயிரின் சிலிர்ப்புகள், நெய்தல் என் கூந்தல், பாலை எனக்கு அடிக்கடி வந்து போகும் வெயிற்கால வியாதி அப்படின்னு சொல்லுவார். உடனே நான் கை தட்டினேன். எல்லோரும் என்னை திரும்பி பார்த்தாங்க.
ஓ, நம்ம கை தட்டக்கூடாத இடத்துல கை தட்டிட்டோமோ. ஆனால் இங்கே கூட்டத்தில் இருந்தவர்கள வயதில் இளையவன் நான். அப்போ எனக்கு 19 வயது. அப்துல் ரஹ்மான் என்னை விட 6 வயது மூத்தவர். ரசிப்புக்குரிய இடம் நினச்சி ரசிச்சுட்டோமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த கூட்டத்துக்கு வந்தவர்களே நல்ல ரசிகனாக நான் ஒருவன் தான் இருந்திருக்கிறேன், நல்ல கவிஞனாக அப்துல் ரஹ்மான் ஒருவர் தான் இருந்திருக்கிறார் என்பதை அது இது அவை நடராஜன் என்று கூட சொன்னேன். அதில் அவை நடராஜன் போனார், ஒன்றும் எழுபடல. ஏற்கனவே பாருங்கள் எவ்வளோ அற்புதமான சிந்தனை வெளியிட்டார்.
இந்த கவிதை உறவோட 52வது இதழ் ஆண்டு மலரை நான் பார்த்தேன். நிஜமாக பிரமிச்சு போனேன். அவ்வளவு சிறந்த கவிதைகள், கதைகள், அப்புறம் இந்த கட்டுரைகள். இந்த கட்டுரையில் ரொம்ப என்னை கவர்ந்தது என்னவென்றால், டாக்டர் நட்ராஜன் டிமென்ஷியா என்னும் மறதி நோய் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மறதி நோயை பற்றி, வயதானவர்களுக்கு வரும் அந்த நோயை பற்றி, அதன் அறிகுறிகள் எப்படி கையாள வேண்டும்ங்கிறதெல்லாம். இந்த மலரில் நான் இந்த மாதிரி ஒரு கட்டுரை எதிர்பார்க்கவே இல்லை. Very useful. இதே மாதிரி டாக்டர் ஆர் சிவகுமார் அவர்கள் எழுதிய பாதையை மாற்றும் போதை, அதில் நான் நிறையா போதை மருந்தை பற்றி ஆராய்ச்சி செஞ்சுருக்கேன். 85ல் அவன்கிற தொடர் எழுதி அது ஹிந்தியில் சுபாவாக தொடராகவும் வந்தது தொலைக்காட்சியில். அதனால் போதை மருந்தோட அந்த தீய விளைவுகள், பயங்கரமான விளைவுகள்லாம் எனக்கு நல்லா தெரியும். இந்த கட்டுரையில் போதை மருந்துகள்னால் என்ன, எப்படி அறிகுறி என்ன, அந்த போதை மருந்திலிருந்து நாம் எப்படி சமுதாயத்தை, குடும்பத்தை அது எப்படி சீரழிக்கிறது, இதெல்லாம் நிஜமாவே ஒரு இந்த ரெண்டு கட்டுரை மட்டும் இல்லை, பல விஷயங்கள் அதில் விழிப்புணர்வு தருவதாக இருந்தது. இப்படி பயனுள்ள ஒரு மலரை ஆண்டு மலராக கொடுத்ததற்காக ராதாகிருஷ்ணன் அவர்களையும் அந்த மலரை தயாரித்த குழுவையும் நான் மனமாற பாராட்டுகிறேன்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக விழாவின் ஏற்புரை வழங்க வருகிறார் கலைமாமணி ஏர்வாடி S.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
பொதுவாக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுகிற பேச்சாளர்கள், பிரமுகர்கள் நிகழ்ச்சியை சிறப்பு செய்கிறார்கள் என்பதற்கெல்லாம் மேலாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறவர்கள்தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பூரணத்துவத்தை தருகிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த என்னுடைய கழுதகை நண்பர்களுக்கு நான் எப்போதும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பித்த போதே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர்கள் அத்துணை பேரும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றியில் எனக்கு உழைத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு ஹோம் ஒர்க் என்று சொல்வதைப் போல ஒரு பின்னணியில் இந்த நண்பர்கள் இருந்துதான் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து தந்திருக்கிறார்கள். அற்புதமாக ஒரு மலர் தயாராகி இருக்கிறது. 3 நூல்கள் தயாராகி இருக்கின்றன. இவையெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மலரில் கூட சில பக்கங்களை இன்னும் நான் சேர்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் புத்தகங்களில் கூட இன்னும் ஒரு பூரணத்துவம் இல்லை. எல்லாம் சேர்த்த பிறகு உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 புத்தகங்களும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய நண்பர் சுந்தரகேசி அவர்களுடைய நூலை வெளியிடுகிற வாய்ப்பையும் நான் பெற்றேன். அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 சிறந்த நண்பர்களுக்கு இந்த மலர்களை தந்தோம். அதில் என்னுடைய அன்பு சகோதரி, மிகச்சிறந்த எழுத்தாளர், பண்பாளர், அன்பிற்குரிய சிவகடாட்சம் அம்மையார் திருமதி சாந்தகுமாரி சிவகடாட்சம் அம்மையார் அவர்கள். அதே போல் என்னுடைய அன்பு தோழர் ALS அவருடைய துணைவர், அவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் இளமை காலத்திற்கு திரும்புகிறேன். நாங்கள் எல்லோரும் ஒரு இளமையாக இருந்தவர்கள் என்பதைத்தான் நினைவுபடுத்துகின்றன. அதே போல் வாசுகி கண்ணப்பன் அவர்களை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு கண்ணப்பன் சாருடைய ஞாபகம் தான் வரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதர். நான் யாரிடமும் போய் பல்லை காட்டுவதில்லை, அவரிடம் மட்டும்தான் நான் பல்லை காட்டுவது. என்னை நலமாக வைத்திருக்கிற நல்ல நண்பர்களில் ஒருவராக அவர் விளங்குகிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் என்னுடைய துணைவியாருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். நான் பொய் சொல்லுவதில்லை என்றாலும் கூட அவர்கள் நிறைய எனக்கு சொல்லுவாங்க சில நேரம், இப்படிலாம் நீங்கள் சொல்லி கொண்டு திரிகிறீர்கள், ஆனால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி கேட்பார்கள். என்றாலும் கூட சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேனே தவிர உண்மை அல்ல. மிக அமைதியான ஒரு பெண்மணி. நான் ஒரு அமைதியான பெண்மணி என்றும் நல்ல பெண்மணி என்றும் நீங்கள் கூட்டத்தில் சொல்ல வேண்டும், அப்படியானால் தான் இனி வருகிற காலங்களில் உங்களுக்கு சாப்பாடு என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு அமைதியான ஒரு அன்பான வாழ்க்கை. எனக்கு ஏராளமான நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் நண்பர்களோடு நன்றாக பழகுவது மட்டுமல்லாமல் அவர்களிடம் காணுகிற குறைகளை அவரிடம் நேரடியாக சொல்லிவிடுவேன். புறம் பேசுவது கிடையாது. அதே போல் நண்பர்களிடம் பாராட்டுகிற செய்திகள் இருந்தால் பாராட்டி மகிழ்வேன். அந்த வகையில் தான் இந்த விருதுகளை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் அன்பு சகோதரர் மணி அவர்கள் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள். பொதுவாக பக்கத்து வீட்டுக்காரர்கள் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். முன்பு எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது, ரோட்டரி கிளப் ஒன்று பக்கத்து வீடு என்று ஒரு கான்செப்ட் அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் அன்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒன்றை நடத்தினார்கள். அது சரிப்பட்டு வரவில்லை. ஏனென்றால் அக்கம் பக்கத்தை சார்ந்தவர்கள் அடித்து கொள்ள வேண்டும் என்கிற நியதி இருக்கிறது போல இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை, எங்களுடைய குடியிருப்பை பொறுத்தவரை மலர் குடியிருப்பு என்பது ஒரு அக்கம் பக்கத்து வீடுகளெல்லாம் அன்பொழுக பழகுகிறவர்கள் இருக்கிற இல்லம். எங்களுடைய பகுதிக்கு நீங்கள் வந்தால் மலர் காலனிக்கு வர வேண்டும். அங்கே தமிழ் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, மதி இருக்கிறார், ஸ்ரீதேவி என் மகள் இருக்கிறார். இப்படி எல்லோரும் நல்ல மனிதர்கள் உடன் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்கி தந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி.
எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள் என பலர் பங்கு பெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் நூல்கள் குறித்தும் புத்தக வாசிப்பு பழக்கம் பற்றியும் ஒவ்வொருவரும் தங்களது கருத்தினை தெளிவாக முன்வைத்துள்ளனர். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அது புரிந்திருக்கும் என நம்புவோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.